Myv3ads அஃபிஷியலாக play store வந்து எடுத்துட்டாங்க. எதனால் வந்து play Storeலேருந்து இதை வந்து நீக்கினாங்கன்றதை பற்றி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் Myv3ads நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி அதை வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க, இல்லை பல லட்சக்கணக்கில் நீங்கள் வந்து முதலீடு பண்ணிருக்கீங்க, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். ஏன்னா Myv3ads மறுபடியும் ரெகுலராக ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதான்றதை பற்றி டீட்டெயிலாம் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து Myv3ads ஏன் வந்து play Storeலேருந்து நீக்கினாங்கன்றதை வந்து பார்த்துலாம் வாங்க. நிறைய பேர் வந்து பணம் வந்து கரெக்டாக வரல, அதாவது மந்த்லி மந்த்லி வந்து நம்ம எடுத்துப்போம் டெபாசிட், அதாவது அமௌண்ட் வந்து வித்ட்ரால் எடுப்போம். அதை மந்த்லி நம்ம வந்து அமௌண்ட் வந்து எவ்வளோ சேர்ந்துருக்கு, ஆட்ஸ் வாலெட்டில் சேர்ந்துருக்கோ அதை வந்து நம்ம வித்ட்ரால் கொடுப்போம். வித்ட்ரால் அமௌண்ட் வந்து இதுக்கு முன்னாடி கரெக்டாக வந்துட்டு இருந்துச்சு. அதாவது 2023லலாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு இருந்துச்சு. 2024 ஸ்டார்டிங்லேருந்து நிறைய பேருக்கு வந்து அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆகலை பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. அப்படி என்ன தான் ஆச்சு, ஏன்னா வந்து நம்ம காசை வந்து எடுத்துக்கிறாங்களா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அப்படி நடக்குதா இல்லை வந்து ஆப் சரியாக ஒர்க் ஆகலையான்றதான் வந்து கரெக்டாக தெரியல. பட் அவங்க சைடில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆப் சைடில் தான் வந்து ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதனால தான் வந்து அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் ஆகலை அப்படின்ற மாதிரி ஒரு கதையை வந்து சொல்கிறாங்க. நானுமே விட்ரால் கொடுத்து பார்த்துருக்கேன், வந்து வரல. ஆப்பை நான் வந்து இப்போ ஒர்க் பண்ணுறதில்ல, இந்த வருஷத்தில் சரியாக நான் ஒர்க் பண்ணல, அதனால் எனக்கு வந்து கரெக்டாக தெரியல. பட் நிறைய பேர்கிட்ட நான் கேட்டவங்க என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அமௌண்ட் வந்து வரதே இல்லை, அதனால் வந்து play Storeல வந்து நிறைய பேர் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இதனால தான் வந்து ஆப் வந்து எடுத்துட்டாங்க. ஏன்னா ஒரு ஆப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து 1 ஸ்டார் ரேட்டிங்கு இல்லை வந்து அது அதாவது 2 ஸ்டார் ரேட்டிங்க்கு வந்து நீங்கள் கொடுத்து நல்லாவே இல்லை, இது வந்து ஃபேக் ஆப்பு அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா, அதாவது அந்த ஆப்புக்கு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான வந்து play store வந்து ரிப்போர்ட் இது எடுப்பாங்க, ஆக்ஷன் எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுத்த ஆக்ஷன்னால தான் வந்து இது ஆப் வந்து play Storeல வந்து தற்காலிகமாக வந்து எடுத்திருக்காங்க. இவரையும் வந்து ஜாமீனில் வந்தால் தான் வந்து ஆப் மறுபடியும் வந்து play store launch ஆகுமா இல்லை என்ன ஆகுன்றதை பற்றிலாம் வந்து தெரியும். இவர் வந்து இப்போ வந்து ஜெயிலில் வந்து போட்டிருக்காங்க, ஓனரை, Myv3ads ஓனரை வந்து ஜெயிலில் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஆப்பு இப்போ வந்து தற்காலிகமாக வந்து 1 மந்த்தா இல்லை 1 வீக்கா அதெல்லாம் தெரியல, கன்ஃபார்மாக வந்து play Storeல இருக்காது. ஸோ நீங்கள் வந்து தனியாக தான் ஆப் வந்து இறக்கி யூஸ் பண்ணி பார்க்கணும், play Storeல இல்லாமல் நீங்கள் வந்து கூகுளில். பட்டு கூகுளில் இறக்கி நீங்கள் யூஸ் பண்ணாலுமே அது வந்து 100% வந்து செக்யூராக ஒர்க் ஆகுமா இல்லைன்றதுலாம் டவுட்டு தான். ஸோ நீங்கள் வந்து பார்த்து தான் ஒர்க் பண்ணி ஆகணும். என்ன ப்ரோ கதைலாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து அமௌண்ட் வந்து கரெக்டாக ரிசீவ் ஆகிட்டு இருக்கும். அவங்களாம் வந்து என்ன ப்ரோ கதைலாம் சொல்கிறேன், எனக்குலாம் அமௌண்ட்லாம் கரெக்டாக வந்துட்டு இருக்கு, நீங்களே இப்படிலாம் சொல்லி க்ளோஸ் பண்ணிடாதீங்க அப்படிலாம் சொல்லிட்டு சொல்லுவீங்க. பட் ரியாலிட்டியாக நடந்துகிட்ருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஸ்கேமாக இருக்கலாம் சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து 1 லட்ச ரூபா பேக் போடுறவங்க நிறுத்திட்டாங்கனாவே ஆல்மோஸ்ட் வந்து கம்பெனி வந்து ஒரு 3 கட்டத்தில் வந்து போயிடும். ஏன்னா அமௌண்ட் போட போட தான் வந்து அவங்க பிரித்து பிரித்து நம்மளுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க.
ஸோ அது வந்து அவங்க இருக்கிற வரைக்கும் தான் வந்து இது வந்து ஓடும். மிச்சப்படி எந்த டைமில் வந்து ஒரு 1 மந்த்துக்கு வந்து யாருமே உங்களுக்கு வந்து அதில் பேக் போடுறவங்க இல்லைன்னா கன்ஃபார்மாக வந்து அந்த ஆப் வந்து அதோட செயல்படாது, அந்த மாதிரி தான் ஆகும். ஸோ இப்போயே வந்து நீங்கள் போட்ட அமௌண்ட்டுக்கு மேலே எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஓகே, நீங்கள் வெளியே வந்துடுறது பெட்ரு. நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மறுபடியும் நீங்கள் எடுக்க போகிறேன்னு நினச்சிங்கன்னா it's waste. அதான் நீங்கள் அது பண்ணுறது வேஸ்ட்டு தான். ஸோ நீங்கள் பார்த்து இதுக்கப்புறம் இது பண்ணிங்க. மெயினாக ஆப்பை வெளியே இதுலேருந்து ஆப்பில் ப்ளே ஸ்டோர்லேருந்து எடுத்ததுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அதாவது பார்த்தீங்கன்னா மெயினாக ஆப் பேரில் நிறைய ரிப்போர்ட் வந்திருக்கு, இந்த மாதிரி வந்து வித்ட்ரால் ப்ராப்ளம் அப்படி சொல்லி நிறைய பேர் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. இதனால் வந்து சைபர் கிரைம் எடுத்த நடவடிக்கைனால ப்ளே ஸ்டோர்லேருந்து ஆப் வந்து வெளியே எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் Myv3 இன்னொரு ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து பரிந்துரை இல்லாத மாத்திரை வழங்குறது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பேக் போட்டிங்கன்னா இந்த கேப்சூல் தரோம், அந்த பேக் போட்டிங்கன்னா இந்த கேப்சூலில் வந்து இன்னும் 2 பாக்ஸ் தரோம், 3 பாக்ஸ் தரோம்லாம் சொல்லி நிறைய வந்து கேப்சூல் வந்து கொடுக்குறாங்க. பட் அந்த கேப்சூல்லாம் என்ன சைடு எஃபெக்ட் வரும் அப்படின்றத பற்றின ரிப்போர்ட்டு எதுவுமே வந்து அந்த பாக்ஸுக்கு பின்னாடி இருக்காது. ஸோ அந்த பாக்ஸ்னால வந்து அதை பற்றி அந்த மாதிரி கேப்சூல் வந்து கொடுக்குறாங்கன்றது பேர்லையுமே நிறைய வந்து புகார்கள் வந்து வந்திருக்கு. ஸோ இதனால் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம் ப்ளஸ்ஸு ஹியூமன் ரைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க மேலே வந்து நிறையவே வந்து ரிப்போர்ட் பண்ணதுனால அடுத்த நடவடிக்கை எடுத்துருக்காங்க. ஸோ அவர் வந்து ஜெயிலேருந்து வருவாரா வரமாட்டாரான்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே அவர் ஜாமீனில் வந்து ஆப் மறுபடியும் ரன் ஆகுமா ரன் ஆகாதான்றதும் ஒரு பெரிய இதுவாக கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆப் இந்த அப்புறம் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியாது ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு. அண்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்க ஒர்க் பண்ணி எடுத்துக்கோங்க அமௌண்ட்டு. மிச்சப்படி புதுசாக அன்இன்ஸ்டால் பண்ணிட்டவங்க இன்ஸ்டால் பண்ணுறதுலாம் கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்கள் வந்து தனியாக வந்து க்ரோம்லேயோ இல்லை யாருக்கு யூஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஹார்ம்ஃபுல் கண்டென்ட், அதாவது பார்த்தீங்கன்னா ஆட் வரலாம், இல்லை வந்து அது வேறு யாருன்னா வந்து அதை வந்து டெவலப் பண்ணியிருக்கலாம். அதை பார்த்தா மேபி கேமரா ஹேக்கிங் அந்த மாதிரி யாருன்னா வந்து அதில் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா ஜஸ்ட்டு உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஃபோன் வந்து ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியாமல் பேக்கப்பில் ரன் ஆகிட்ருக்கும், அந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் வரும். அதாவது இந்த ஆப்புன்னு இல்லை, நீங்கள் க்ரோமில் இல்லை கூகுளில் அந்த மாதிரி எங்கன்னா போய் தனியாக வந்து நீங்கள் ஒரு ஆப் இறக்குறீங்கன்னாவே இல்லை ஒரு மோட் வெர்ஷன் அந்த மாதிரி இறக்குனாவே கொஞ்சம் சேஃபாக தான் நீங்கள் இருந்துக்கணும். ஏன்னா அந்த மாதிரி ஆப்புங்களை இந்த மாதிரி டெவலப்பாக இருக்கிற மூலிமா நடந்த நிறைய இதுங்களாம் பார்க்கலாம், ஸ்கேம்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி இதுங்களாம் நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. ப்ளே ஸ்டோரில் வருதா பாருங்கள், இல்லை அவ்வளோதான் விட்டுருங்க. இதுதான் நான் வந்து சொல்ல வரேன். மிச்சப்படி Myv3ads போனதுக்கு காரணம் இதுதான், தெரிஞ்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் Myv3ads use பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த Myv3ads மறுபடியும் வருமோ வராதான்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.